குட் நைட் தங்கச்சிமா. சரி ஆனந்தண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கண்டிப்பா நாளைக்கு கண்டிப்பா போடுறேன். சரியா? Harini அக்காக்கு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Super super. கண்ணன்மா சூப்பர் தங்கம். முத்து தங்கச்சி இனி வணக்கம். முருகன் ஆனந்தகுமார் சகோ வணக்கம். நானும் அதே பரிகாரம் செய்தேன். அப்படியா? பயமா இருந்திருக்கும்ல கேஆர்சி அப்போதைக்கு. குழம்புன்னு இருந்தா வாசனை வரும். குழாய் சாரி குழம்புன்னு இருந்தா வாசனை வரும். குழம்பி போயிருந்தா யோசனை வரும். குழம்பி போயிருந்தா யோசனை வரும். Harini and Renga channel live னா லைக் வரும். எங்கனே லைக் வருது? லைக்கே வர மாட்டேங்குது அண்ணா. வியூஸும் வரல, லைக்கும் வரல. ரொம்ப கஷ்டம் சிஎஸ் அண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. யாது முறையே அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கொடுத்துருக்காங்க. நல்ல தங்கச்சிங்க, இந்த மாதிரிலாம் தங்கச்சி வச்சுக்கிட்டு என்ன பண்றது? கால கலிகாலம் பாசம் நிறைய. அச்சோ அப்படியா? சரிண்ணா சரிண்ணா, சரியாயிரும் சரியாயிரும்ண்ணா. பாலண்ணா, கேஆர்சி பங்கு, செல்லம்மா, சிஎஸ்அண்ணா, சங்கர் சகோ, வேதாரண்யம் கண்ணன், கிருஷ்ணா, கீர்த்தனா சகோ, கோமதி சகோ மற்றும் பெயர் விடுபட்ட ஒரு அனைவரும் தமிழ் வரவேற்கிறேன். அருமை அண்ணா, அருமை அண்ணா. யாது முறை அவர்கள் கிளீரண்ணா. யாது முறை கேஎர்சி மஸ்லிகா வணக்கம் சகோதரி, உங்க ஒரு புகைப்படம். ஓ பிரபு சகோ, என்ன என்னோட புகைப்படம்? சரி, நான் உங்களோட வீடியோ பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். லைக் போட்டேன், பிடிச்ச கமெண்ட் போடுறேன், போய் பாருங்க. சரி, நான் கண்டிப்பாக பார்க்குறேண்ணா. யாதும் ஒரே லிஸ்ட்டு பெருசாக போயிட்டு இருக்கு. சங்கரண்ணா, சிஎஸ் சகோ சமை வாங்க. செஞ்சி அண்ணா வணக்கம். 25 லைக் ரொம்ப செஞ்சி அண்ணா. முருகன் சகோ நன்றி. முருகன் சகோ, காந்தி மகாலிங்கம் சகோ, ஊட்டிக்கண்ணன் சகோ, கமலகிஷோர் சகோ, ஆனந்தகுமார் சகோ, ராமசாமி சகோ. ம் ஆ பண்ணிட்டேன். பெயர் விடுபட்ட அனைவரும் தூக்கி போடுற சாமி. யாது முறை என்ன சொல்லியிருக்காங்க? கோமதி ராஜேந்திர சகோ 10 பேர் தான் இருக்காங்க. ஆமாடி தங்கம். இன்று என்ன ஸ்பெஷல் பாசம்? அதெல்லாம் ஒன்றும் ஸ்பெஷலாக இல்லைண்ணா, எப்பவும் போல தான் சாப்பாடு தான். நல்ல பதில். என்னம்மா? ஆபாதம் பகசத்ரம் தாத்ரம். சரி கேஆர்சிமா, சாரி கேஆர்சிமா. கொடுமுடி செய்வது எல்லாமே பிராடுமா. ஐயோ அப்படியா? பாலண்ணா, இன்று வெளிவந்த அனைத்து வீடியோவும் அருமை. கூடலூர் கோணக்கண் பாடல் வேற லெவல் தங்கச்சி. முருகனா, அந்த கூடலூர் கோணக்கண்ணு பாப்பா அது கொண்டு வரக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். இப்படி ஐடி இது வந்து இப்படி அவ சொல்லி காமிச்சா, இப்படி வேலை இப்படி இருக்கு அப்படின்னா, அப்படி பாப்பல அப்படி பாரு அப்படி சொன்னா. உடனே நீ அதுக்காக நீ விரல வந்து மூக்குல வச்சிடாத அப்படின்னு என்னென்னவோ சொல்லி கொடுத்துட்டு இருந்தா அண்ணன். அம்மா அது தண்ணி எடுக்கிறியாம்மா? நானே எடுத்துட்டேன்.
இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் ரமலான் நோன்பு முதலால் நல்வாழ்த்துக்கள். சூப்பர் யாது முறை அவர்கள் என்ன. ஈரோடு அந்தியூர் குருநாதர் சாமி கோயில் வாங்கக்கா, எப்பவும் மறக்க மாட்டீங்க. அப்படியா? சரி மித்ரம்மா, கண்டிப்பாக பாருங்க. நாடக மீடியான்னு ஒரு அண்ணன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு திண்டுக்கல் தான் அந்த அண்ணன். வாங்க வணக்கம் அருணகிரி அண்ணா. உங்கள் அருணகிரி அண்ணா. அண்ணன் நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டே அருணகிரி அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹலோ வாங்க முரளி வணக்கம். முரளி நல்லா இருக்கீங்களா? என் மருமகள் வீரத்தமிழ் தூங்கிட்டாங்களா? இல்லை கிஷோர், நான் இங்கே தான் இருக்கேன், நான் தூங்கலை. சிஸ்டர் புதுசாகவே யாரும் வர மாட்டேங்கிறாங்க, என்னன்னு அதை பற்றி வீடியோ பாருங்க. சரி சங்கர், நான் கண்டிப்பாக பார்க்குறேன்னா. சங்கர் சகோ வணக்கம். How are you? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் முரளி சகோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? live ல உள்ள அனைவருக்கும் இனிய வணக்கம். ஓகே முரளி சகோ. சிவா ஹாய்மா. வாங்க சிவா வணக்கம். ஹாய் சிவா, நல்லா இருக்கீங்களா? நீ அழகு சிரிக்கட்டும், அழகு அழகுதான். ரொம்ப சந்தோஷம் சகோதரரே. வாருங்கள் முரளியண்ணா வணக்கம். முரளியனே நல்லா இருக்கீங்களா? கேர் சகோ நலம், நீங்க நலமா? எப்போதும் உங்களுடைய தானே சகோ. ஹாய் சிஸ்டர் வாருங்கள் வணக்கம். அருள்குமார் ஹாய் அருள்மா. ஆத்தா நல்லதே நடக்கும், நாளை சந்திப்போம். ஏனே கிளம்பிட்டியா? அண்ணா நீங்க வந்திருக்கீங்களா? அந்தியூர் டு நாடக மீடியா. அண்ணன் வந்திருக்காங்க. நலம் சங்கர் சகோ, நீங்களம்மா? ஹாய் அக்கா வாருங்க சரவணன். ஹாய்மா சரோ, நல்லா இருக்கீங்களா? நீங்க எந்த ஊரு? அருள் சகோ, நான் வந்து மணப்பாறை. நீங்கள் எந்த ஊரு? சிரித்தாலும் சிரிக்காட்டும் அழகு அழகுதான். ரொம்ப சந்தோஷம் சகோ, முரளி சகோ. யார் அது ஹார்ட் அனுப்புறது?